மன்னார்குடியில் நடைபெற்ற மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சார பயணத்தின் போது புரட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தனது அரசியல் உயர் தன்மையையும் மனிதநேய பிம்பத்தையும் நிரூபித்துள்ளார். திமுக தலைவரும் தற்போதைய தமிழக முதல்வருமான ஸ்டாலின் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அந்த சந்தர்ப்பத்தில் கூட எடப்பாடி பழனிசாமி ஒரு முறையாவது பாய் பாய் ஸ்டாலின் என சொல்வதற்கு பதிலாக அவருக்காக இறைவனை வேண்டி விரைவில் குணமடைய பிரார்த்தித்திருக்கிறார்.
இன்றைய தினம் நான் வரும்போது எனக்கு கிடைத்த செய்தி, திமுக தலைவர் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் திடீரென்று உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் பூரண குணமடைய வேண்டும் என்று என் சார்பாக உங்கள் சார்பாக பிரார்த்தனை செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த மனசுதான் சார் கடவுள் என கூறும் அளவுக்கு அவரது உள்ளம் எவ்வளவு பெரியது என தமிழ் மக்களுக்கு புரிய வைத்து விட்டார். கடும் அரசியல் போட்டி இருந்தாலும் மனிதநேயம் முன்னிலை பெற வேண்டும் என்ற எண்ணம் அவரது செயல்களில் தெளிவாக வெளிப்படுகிறது. எடப்பாடி அவர்கள் இவ்வாறு மனித மாண்போடு செயல்படுவது இது முதல் முறை அல்ல. இதற்கு முன்பும் எந்த அரசியல் தலைவர் பற்றியும் தனிப்பட்ட ரீதியிலோ காழ்ப்புணர்ச்சியோடோ எந்த கருத்தையும் பதிவு செய்தது கிடையாது. ஒரு உதாரணத்திற்கு சீமான் விஜயலட்சுமி பிரச்சனை அதிகமாக பேசப்பட்டு வந்த சமயத்தில் கூட சீமானுக்கு எதிராக எந்த கருத்தையும் பதிவு செய்யாமல் அவரின் தனிப்பட்ட பிரச்சனையை குறித்து விவாதிப்பது தமிழக மக்களுக்கு எந்த பயனையும் தராது என கடந்து சென்றவர் எடப்பாடி பழனிசாமி.